சார் ஹலோ சார் சார் உங்க அக்கவுண்ட் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தெரியாம அமிச்சிட்டேன் சார் நானு ஹாஸ்பிட்டல் பில்லு கட்டின சார் பாப்பா உடம்பு சரியா கூட்டு வந்த தம்பி இருப்பா ஏப்பா பதட்டு பேசுற சார் அது தெரியாம ஒரு நம்பர் மாறி உங்களுக்கு வந்துச்சு சார் என்னது காசா தம்பி அந்த மாதிரி எல்லாம் எந்த படம் ஏப்பா ஹாஸ்பிட்டல் தான் கியூஆர் கோட் இருக்க முடியல நீ ஏப்பா நம்பர் போட்ட சார் சார் நான் டிபெஸ்ட் கரோலினா இல்லைனு சொல்லி நம்பர் சொன்னாங்க உங்களுக்கு செக் சொல்றேன் தம்பி அந்த மால என்ன பணமா அக்கவுண்ட் கொள்ளப்பா சார் மெசேஜ் சார் கொஞ்சம் செக் சார் ப்ளீஸ் சார் சார் என்னது மெசேஜா தம்பி மெசேஜ் வந்திருக்கு ஆனா எனக்கு எந்த பணமும் வரலப்பா

இந்த மாதிரி யாரேன்னு பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கு கால் பண்ணுங்க அது மட்டும் இல்லாம டபிள்யூ டபிள்யூ டாட் சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புகார்களை பதிவு செய்யலாம்